இடைக்கால இந்தியாவில் பொருளாதாரம். இந்த பொருளாதாரத்துக்கு அடியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேளாண்மை வருது. வேளாண்மை அப்படின்னா விவசாயம். முதல்ல நம்ம வேளாண்மை பற்றி பார்க்கலாம். இடைக்கால இந்தியாவில் வேளாண்மை எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்தியா அடிப்படையில் ஒரு விவசாய நாடாக இருந்தது. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக நம்ம விவசாயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இந்தியா அப்படிங்கிறது ஒரு விவசாய நாடு தான். இந்த மாதிரி இப்போ நம்ம யூஸ் பண்ணுற இந்த டெக்னாலஜி, இந்த கம்பெனிலாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் அப்போல்லாம் கிடையாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காகவே ஒரு விவசாய நாடு தான். மக்கள் தொகையில் பெரும்பாலானோர் கிராமப்புறங்களில் வசித்து வந்தனர். நகரத்திலாம் ஆள் கம்மி தான். முன்னெல்லாம் எது வந்து ரொம்பவும் செல்வ செழிப்பாக இருந்ததுன்னு கேட்டிங்க அப்படின்னா கிராமப்புறங்கள் தான் செல்வ செழிப்பாக இருந்தது. நகர்ப்புறங்கள்லாம் அந்த அளவுக்கு இல்லை. நகர்ப்புறத்தில் என்ன இருப்பாங்க அப்படின்னா துணி நெய்கிறாங்க இல்லைங்களா அவங்க, அப்புறம் இந்த வணிகர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நகர்ப்புறத்தில் இருப்பாங்க. கிராமப்புறத்தில் இருந்து தான் நகர்ப்புறத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா முன்ன பொருள் வரும் அப்படின்னா பார்த்துக்கோங்க. இப்போ நகர்ப்புறத்துல இருந்து கிராமப்புறங்களுக்கு நிறைய பொருள் வருது. என்ன பொருள்னா அலங்கார பொருட்கள் வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிவி அது இது நிறையா வந்து பார்த்தீங்கன்னா வாங்க ஆரம்பிச்சிட்டோம். அப்போ வீடுகள்லாம் கட்டுறோம் இல்லைங்களா. இப்போ எல்லாமே நகர்மயமாயிட்டு இருக்கு. கிராமங்கள் கூட நகர்மயமாயிட்டு இருக்கு. இப்போ நகரத்துல இருந்தால் பெரும்பாலான பொருள் வருது. ஆனால் முக்கியமான ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் கிராமத்துல இருந்து போயிட்டு இருக்கு. அதுதான் அத்தியாவசியம். அதுதான் உணவுப் பொருள். அது நமக்கு விவசாயத்திலிருந்து தான் கிடைக்குது. அதை பற்றி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வேளாண்மையை தங்கள் வாழ்வாதாரமாக கொண்டிருந்தாங்க கிராமத்தில் வசிக்கிற மக்கள். இந்தியாவில் வட இந்தியா, தென்னிந்தியா ஆகிய இரண்டு பகுதிகளிலும் வேளாண்மை பெருமளவில் நீர்ப்பாசன வசதிகளை சார்ந்திருந்தது. விவசாயம் அப்படின்னாவே கண்டிப்பாக தண்ணி ரொம்பவும் அவசியம். வெயில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம்தான். அது வெயில் வந்து பார்த்தீங்கன்னா மானாவாரி அடிச்சு தள்ளிடும். ஆனால் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். அந்த நீர்ப்பாசன வசதிகளை வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வச்சுருந்தோம் அப்படின்னா தான் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு பயன்படும். சரி, அந்த நீர்ப்பாசன வசதிகளை வந்து எப்படி பார்த்துக்கிட்டாங்க, எப்படி பண்ணாங்க அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. இந்தியாவில் வட இந்தியா, தென்னிந்தியா ஆகிய இரண்டு பகுதிகளிலும் வேளாண்மை பெருமளவில் நீர்ப்பாசன வசதிகளை சார்ந்திருந்தது. எந்த மாதிரியான நீர்ப்பாசனம் அப்படின்னு பார்க்கலாம். மழை மற்றும் நதிகளை தொடர்ந்து கால்வாய்களும் கிணறுகளும் நீராதாரங்களாக இருந்தன. இப்போது மழை பெய்யுது சரிங்களா. இப்போது ரொம்பவும் வந்து இன்டீரியரில் ஒரு இடம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மழையை தான் வந்து சார்ந்திருக்கும் அந்த பகுதிகள் எல்லாம். அப்புறம் நதிக்கரை பகுதிகளில் இருக்கிற இடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீருக்கு வந்து பஞ்சமே கிடையாது. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீர் இருக்கும். சரி, இவங்களை விடுங்க, நதிக்கரை ஓரமாக இருக்கிறவங்கள விடுங்க. இந்த சென்ட்ரு பகுதியில் நதிக்கரையிலேருந்து ரொம்ப தூரம் தள்ளி இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுடைய நிலைமை நீங்கள் நினச்சி பாருங்கள். அவங்களுக்கெல்லாம் எது வந்து ரொம்பவும் உபயோகமாக இருக்கும் அப்படின்னா நீராதாரமாக கால்வாய்கள், நதிகளை தொடர்ந்து கால்வாய்கள் அப்படின்னா நதி நீரை வந்து பார்த்தீங்கன்னா அதிலிருந்து கால்வாய்கள்லாம் வெட்டி உள்ளே வந்து அனுப்புவாங்க இல்லைங்களா, அது. அப்புறம் கிணறுகள். கிணறுகள் ரொம்பவும் முக்கியம். எந்த இடமா இருந்தாலும் நீங்கள் இப்போ விவசாய நிலம் வச்சுருக்கீங்களா, கிணறு இருக்கா அப்படிங்கிறோம். இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா போர் வச்சுருக்காங்க, விவசாயத்துக்கு வந்து போர் போட்டிருக்காங்க, அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அப்போது மழை மற்றும் நதிகளை தொடர்ந்து கால்வாய்களும் கிணறுகளும் நீராதாரங்களாக இருக்குது.
அதிக அளவில் நீர் கிடைப்பதற்காக அரசுகள் கால்வாய் கட்டும் பணியை தீவிரமாக மேற்கொண்டன. அதிக அளவில் நீர் கிடைப்பதற்காக கால்வாய் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுறாங்க. இப்போது நதிக்கரை பக்கத்திலே இருக்கிற இடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீர் நல்லா ஊறும், சரிங்களா? அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துல நீர் நல்லாவே ஊறும். ரொம்பவும் தள்ளி இருக்காங்க இல்லைங்களா, அந்த பகுதிகளுக்கு நீர் கிடைக்கணும் இல்லையா? அதனால் இந்த கால்வாய்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுவாங்க. அது ரொம்பவும் முக்கியம். 19ஆம் நூற்றாண்டுக்கு முன்னர் இந்தியா அறிந்திருந்த மிகப்பெரிய வலைப்பின்னலை போன்ற கால்வாய்கள் 14ஆம் நூற்றாண்டில் ஃபெரோஸ் துக்ளக்கால் டெல்லி பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த கால்வாய்களே ஆகும். அதாவது 19ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி எப்போ அப்படின்னா 14ஆம் நூற்றாண்டு சொல்கிறாங்க. இந்தியா அறிந்திருந்த மிகப்பெரிய வலைப்பின்னல்களை போன்ற கால்வாய்கள். இப்போ ஒரு தடவை வந்து அந்த கால்வாயை வெட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வெட்டினது வெட்டினது தான். அப்பப்போ பராமரிச்சோம்னா போதும் அந்த கால்வாய் அப்படியே பாதுகாப்பாக இருக்கும். அந்த வலைப்பின்னல்களை போன்ற கால்வாய்கள் 14ஆம் நூற்றாண்டில் ஃபெரோஸ் துக்ளக்கால டெல்லி பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த கால்வாய்கள் தான் ஆகும். ஏன் 19ஆம் நூற்றாண்டிற்கு முன்னர் அப்படின்னு சொல்கிறாங்க? 14ஆம் நூற்றாண்டில் கட்டினது 19ஆம் நூற்றாண்டில் வசிக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுது. அப்படி கட்டினவர் யார் அப்படின்னா 14ஆம் நூற்றாண்டில் ஃபெரோஸ் துக்ளக் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காரு. அவர் வந்து கட்டின அந்த கால்வாய் 19ஆம் நூற்றாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுது அப்படின்னா சொல்கிறாங்க பாருங்கள் ஹிஸ்ட்ரி. 19ஆம் நூற்றாண்டுக்கு முன்னர் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அப்போனா 14ஆம் நூற்றாண்டில் கட்டினதா அப்போ உபயோகப்படுதுன்னு அர்த்தம். அப்புறம் வந்து பாருங்கள், ஏரிகள், குளங்கள் மற்றும் ஏனைய நீர்நிலைகள் நீரை வெளியேற்ற உதவும் மதகுகளோடு கட்டப்பட்டதாலும் தடுப்பணைகள் கட்டப்பட்டதாலும் வேளாண்மை செய்வதற்கு அதிக அளவில் நீர் கிடைத்ததுன்னு சொல்கிறாங்க. ஏரிகள், குளங்கள் மற்றும் ஏனைய நீர்நிலைகள் நீரை வெளியேற்ற உதவும் மதகுகளோடு கட்டப்பட்டிருக்கு. இப்போது ஏரிகள், குளங்கள் இருக்குது. இப்போ ஏரி அப்படின்னா என்னென்னா, இப்போ ஆறுன்னா அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும், சரிங்களா, ஓடிட்டு போயிட்டே இருக்கும். இப்போ ஏரி அப்படின்னு என்னென்னா, ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிள், ஒரு சதுரமாக வந்து ஒரு இதை கட்டுறது, இல்லை வட்டமாக கட்டுறது. குளம்னா சதுரமாக இருக்கும். நீங்கள் நிறைய கோயில்களை வந்து பார்த்துருப்பீங்க, நீர் தேங்கி இருக்கும் இல்லைங்களா. அந்த நீரை வந்து அப்படியே தேங்கி இருந்தால் எப்படி, வெளியேற்றுற வசதி கொஞ்சம் இருக்கணும் இல்லையா? அந்த இடத்துல இருந்து அதிகப்படியான நீரை வெளியேற்றுற வசதி இருக்கணும். அதான் வேளாண்மை செய்வதற்கு அதிக அளவில் நீர் கிடைத்தது. விவசாயிகள் கிணறுகளை வெட்டிக்கொள்ள ஊக்குவிக்கப்படுத்தினர். அதாவது அதுக்கு முன்னாடி ஏரிகள், குளங்கள் மற்றும் ஏனைய நீர்நிலைகள் நீரை வெளியேற்ற உதவ அந்த மதகுகளோட கட்டப்பட்டது. இந்த மதகுகளாக ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா அதிகப்படியான நீர் வந்து விவசாய நிலங்களில் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நீரை வெளியேற்றணும். வெளியேற்றினா தான் பயிர்கள்லாம் நல்லா இருக்கும். அதிகப்படியான நீர் அந்த பயிரில் வந்து தேங்கி நின்றுச்சு அப்படின்னா அந்த பயிரெலாம் வீணாக போயிடும். அதனால் அந்த மதகுகள் உதவியோட அந்த அதிகப்படியான நீர்களை வந்து பார்த்தீங்கன்னா வெளியேற்றுவாங்க. தடுப்பணைகள் கட்டப்பட்டதாலும் வேளாண்மை செய்வதற்கு அதிக அளவில் நீர் கிடைத்தது. இப்போ தடுப்பணைனா என்ன? டேம் கட்டுறது. இப்போது நதி வந்து பார்த்தீங்கன்னா நீர் போயிட்டே இருக்குது, மழை காலங்களில் நல்லா பெருக்கெடுத்து ஓடிட்டே இருக்குது. அந்த டேம் கட்டி தடுப்பணைகளை கட்டி ஒரு இடத்துல நிறுத்தி வச்சா அப்படின்னா தான் நீர் வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தடியில் ஊறும். ஊறுனா தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வயல்வெளிகளுக்கெல்லாம் வயல்வெளிகளில் இருக்கிற கிணறுகளுக்கு தண்ணி ஊறும். அங்கே ஊறுனா தான் விவசாயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்த முடியும். அப்போது அந்த தடுப்பணைகள் ரொம்பவும் இம்பார்ட்டன்ட் வேளாண்மைக்கு. தடுப்பணைகள் கட்டப்பட்டதாலும் வேளாண்மை செய்வதற்கு அதிக அளவில் நீர் கிடைத்தது. விவசாயிகள் கிணறுகளை வெட்டிக்கொள்ள ஊக்கப்படுத்தப்பட்டனர். ஊக்கப்படுத்தப்பட்டனர்னா என்ன அர்த்தம்?
கிணறுகளை வெட்டுங்க, வெட்டுனாதான் உங்களுக்கு வந்து வேளாண்மை செய்வதற்கு தண்ணியை தேக்கி வச்சு வேளாண்மை செய்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிணறு வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுறதுக்கு கண்டிப்பாக ஆட்கள் தேவை இல்லையா? ஊக்கப்படுத்தப்பட்டனர் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொகையை கொடுத்து நீங்கள் கிணறு வெட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா அரசாங்கமே கிணறு வெட்டி கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஊக்கப்படுத்தியிருக்காங்க விவசாயிகளை கிணறு வெட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீரை மேலே கொண்டு வர நீர் இறைக்கும் முறை பயன்படுத்தப்பட்டது. இப்போது அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, வீட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கிணறு வெட்டி வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கு பின்னாடி கிணறு இருக்கும். அந்த கிணத்துல வாளியை வச்சு நீர் தண்ணி சேர்ந்துவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நீரை மேலே கொண்டு வர நீர் இறைக்கும் முறை பயன்படுத்தப்பட்டது. நீர் இறைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முறை இருக்குது. மாட்டை கட்டி நீர் இறைப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்னல வாளியை வச்சு நீர் இறைக்கிறது. அப்புறம் அந்த டியூப் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த lorry tube, inner side tube இருக்கும்ல, அந்த டியூப்பை வச்சு நீர் இறைப்பாங்க. அப்புறம் இல்லை அப்படின்னா நிறைய படங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியாது, அதெல்லாம் பழைய படங்களில் வந்து உபயோகப்படுத்துவாங்க. ஒரு மரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கீழே நட்டு வச்சு மேலே ஒருத்தர் நின்றுக்கிட்டு அந்த மரத்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா நடப்பார். இந்த பக்கம் நடந்தார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கிணத்து பக்கம் நடந்தார் அப்படின்னா கிணத்து பக்கம் கீழே குனியுமா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாளி இருக்கும். அந்த இடத்துல தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கும். எடுத்து இந்த பக்கம் நடந்தார் அப்படின்னா அது வந்து வாய்க்காலில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் விடுற மாதிரி ஒரு வழிவகை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுருப்பாங்க. ஸோ இது நான் எந்த படத்தில் பார்த்தேன் அப்படின்னா உத்தமபுத்திரன் அப்படின்ற 1940ல் வந்த ஒரு படத்தில், பழைய படத்தில் பார்த்தேன். இப்போ எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்க்க முடியல. நீங்கள் யூடியூப்பில் அந்த படத்தை போட்டு பாருங்கள், அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம் அந்த படத்தை. உத்தமபுத்திரன் அந்த படத்து பேர், பியு சின்னப்பா நடித்தது. அதில் மட்டும் பார்த்தேன். நீர் சேர்ந்துற கிணத்துலேருந்து வயலுக்கு தண்ணி பாய்ச்சுற முறை அது ஒரு முறை அப்படின்னா அதில் தான் பார்த்தேன். வேறு எங்கேயுமே நான் பார்த்தது கூட கிடையாது. ஸோ 1940ல் அது வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. அப்புறம் மாட்டை கட்டி வந்து இது பண்ணுறது நீங்கள் நிறைய படம் நிறைய இடத்துல கூட நீங்கள் பார்த்துருக்கலாம், நீங்களும் கூட பார்த்துருக்கலாம். அப்புறம் இங்கே என்ன நீர் சேர்ந்துறதுக்கு வந்து பயன்படுத்துனாங்க அப்படின்னு பாருங்க. நீரை மேலே கொண்டு வர நீர் இறைக்கும் முறை பயன்படுத்தப்பட்டது. வட இந்தியாவில் கிணறுகளிலிருந்து நீர் இறைக்க பாரசீக சக்கரம் பயன்படுத்தப்பட்டது. பாரசீக சக்கரம் அப்படின்னா என்னன்னா கீழே வரும் அந்த படம், அப்போ நாங்கள் பார்க்கலாம் நம்ம. இந்தியாவில் கிணறுகளிலிருந்து நீர் இறைக்க எது பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரசீக சக்கரம் பயன்படுத்தப்பட்டது. இதை நோட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டின் சோழ அரசர்கள் நீர்ப்பாசனத்திற்காக காவிரி நதியின் கிளை ஆறுகளை இணைத்து வலைப்பின்னலை போன்ற கால்வாய்களை வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்காங்க. தமிழ்நாட்டோடைய சோழ அரசர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா காவிரி நதியின் கிளை ஆறுகளை இணைத்து, அதாவது தடுப்பணைகளை வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க. கட்டினா மட்டும் போதுமா, அப்புறம் கிளை ஆறுகளை வந்து இணைத்து வலைப்பின்னல்களை போன்ற கால்வாய்களை வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்காங்க. அப்படி கால்வாய்களை அமைச்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா வேளாண்மைக்கு நீர் ஆதாரம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதனால் கால்வாய்களை நிறைய அமைச்சிருக்காங்க. நீராதாரத்தை அதிகப்படுத்த ஏரிகளும் குளங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டப்பட்டிருக்கு. ஏரிகள் குளங்கள் ரொம்பவும் முக்கியமான ஒன்று. நல்லா தண்ணி எடுக்கிற ஏரின்னு ஒன்று இருக்குது, குளம்னு ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குளிக்கிறதுக்கு அந்த மாதிரியான இடங்கள்லாம் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரியான நீர்நிலைகளை பற்றி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடியே நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தமிழகத்தின் நீர்நிலை பெயர்கள் அப்படின்னு போட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், போய் பார்த்துக்கோங்க.
இந்திய வேளாண்மையின் மிக முக்கியமான அம்சம் அதிக எண்ணிக்கையில் பல்வகைப்பட்ட பயிர்கள் பயிர் செய்யப்பட்டமை தான். அதாவது இந்திய வேளாண்மையின் மிக முக்கிய அம்சமாக எதை சொல்கிறாங்க அப்படின்னா, அதிகமான எண்ணிக்கையில் நிறைய பயிர்களை பயிர் செஞ்சுருக்கும். அதாவது சும்மா ஒரு பயிர் ரெண்டு பயிர் இல்லை. இப்போ நெல் அரிசி வச்சு நம்ம வந்து கஞ்சி சோறு கூட குடிச்சிடலாம், சரிங்களா? அரிசி மட்டும்தான் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. நிறைய பயிர் வகைகளை வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து பயிர் செஞ்சுருக்காங்க. அதுதான் இந்திய வேளாண்மையுடைய மிக முக்கிய அம்சம் அப்படின்றாங்க. இந்திய வேளாண்மையின் மிக முக்கிய அம்சம்னு கேள்வி கேட்டாங்கன்னா எதை எழுதணும் அப்படின்னா, அதிக எண்ணிக்கையில் பல்வகைப்பட்ட பயிர்கள் பயிர் செய்யப்பட்டது தான் இந்திய வேளாண்மையுடைய முக்கியமான அம்சம் அப்படின்னு சொல்லணும். இந்த காலகட்டத்தில் உலகின் ஏனைய நாடுகளில் விவசாயிகளோடு ஒப்பிட்டு பார்க்கையில் இந்திய விவசாயிகள் அதிக எண்ணிக்கையிலான பயிர்களை பற்றிய அறிவை பெற்றிருந்தனர். அதாவது என்னென்னா, இப்போ நம்ம இந்தியா இருக்குது, இந்தியாவில் விவசாயம் பண்ணுறாங்க. அப்போ வெளிநாடுகளில் வந்து விவசாயம் பண்ணாமல் இருந்தாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அவங்களும் விவசாயம் பண்ணாங்க. அவங்கள காட்டிலும் இந்திய விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தில் அதிகமான எண்ணிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா அறிவை வந்து பெற்றிருந்தாங்க. அதிகமான எண்ணிக்கையில் அறிவு பெற்றிருந்தாங்க. அதாவது ரொம்பவும் சிறந்தவங்களாக இருந்திருந்தாங்க. உலகின் மற்ற நாடுகளையும் விவசாயிகளோடு ஒப்பிடுகையில் இந்திய விவசாயிகள் அதிக எண்ணிக்கையிலான பயிர்களை பற்றிய அறிவை பெற்றிருந்தனர். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருந்தது. அவங்களுக்குலாம் ரொம்ப கம்மி தான். நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா விவசாய நாடுனா இந்தியா தான், சரிங்களா? இன்றைக்கி கூட சொல்கிறேன், விவசாயம்னா இந்தியா தான். அதை நம்ம வந்து கைவிட்டுக்கிட்டு வர்றதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஒரு இதில் இருந்து விலகி போயிட்டே இருக்கோம். அந்த விவசாய நாடு அப்படின்ற இடத்துல இருந்து விலகி போய்கிட்டே இருக்கோம். அதுதான் உண்மை. அப்புறம் இந்தியாவில் என்னென்ன மாதிரியான பயிர்களை வந்து பார்த்திங்கன்னா பயிரிட்டாங்க அப்படின்னு பாருங்கள். எண்ணெய் வித்துக்கள், அவரை வகைகள் ஆகியவைகளோடு அரிசி, கோதுமை, திணை வகைகள் போன்ற பல்வகை உணவு தானியங்கள் விளைவிக்கப்பட்டுச்சு இந்தியாவில். மேலும் வணிகப் பயிர்களான கரும்பு, பருத்தி மற்றும் அவுரி இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பயிரிடப்பட்டது. தானியங்கள் என்னென்ன பயிரிடப்பட்டதுன்றாங்கன்னா எண்ணெய் வித்துக்கள். எண்ணெய் எதுலேருந்து நம்ம எடுக்கிறோம்? எள்ளுலேருந்து எடுக்கிறோம், கடலைப்பருப்புலேருந்து எடுக்கிறோம், சூரியகாந்திலேருந்து எண்ணெய் எடுக்கிறாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் எண்ணெய் அந்த பாமாயில்லாம் வருது இல்லைங்களா? ஸோ இந்த எண்ணெய் வித்துக்கள் இதுக்கு தேவையான தானியங்கள் எல்லாம் பயிரிடுறாங்க. அவரை வகைகள் ஆகியவைகளோட அரிசி, கோதுமை, திணை வகைகள் இதெல்லாம் உணவு தானியங்களும் இந்தியாவில் விளைவிக்கப்பட்டது. மேலும் வணிக பயிர்களான கரும்பு, பருத்தி மற்றும் அவுரி இதெல்லாமும் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா பயிரிடப்பட்டது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாம். முன்னையே சொன்னேன், கிணத்துலேருந்து தண்ணி சேர்ந்ததுக்கு பாரசீக சக்கரம்னு ஒன்று பயன்படுத்தினாங்க. அதை நான் கீழே காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இங்கே பாருங்கள், இதிலே கொடுத்துருக்காங்க. இதுதான் வாளி வாளியாக இருக்குது இல்லைங்களா? அந்த வாளி வாளியாக இது அப்படியே வந்து சுற்றுவாங்க. அதையே சுற்றணும் அப்படின்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து கீழே ஊற்றும், ஊற்றிட்டு அப்படியே மறுபடியும் இது பண்ணும். நிறைய நீங்கள் படங்களை கூட பார்த்துருக்கலாம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். இதுதான் பாரசீக சக்கரம்.
பொதுவான உணவு தானிய பயிர்களுக்கு மேலாக தென்னிந்தியாவில் பிராந்திய தனித்தன்மையோடு மிளகு, லவங்கம், நறுமணப் பொருட்கள், தென்னை போன்றவை பயிர் செய்யப்பட்டன. பொதுவான உணவு தானிய பயிர்களுக்கு மேலாக தென்னிந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பிராந்திய தனித்தன்மையோட, அதாவது பொதுவான உணவு தானியங்கள் என்ன, உணவுக்கு இந்த தானியங்கள்லாம் போதுங்க அப்படின்ற மாதிரியான உணவு தானியங்களை தான் பொதுவான உணவு தானியங்கள். அப்புறம் அதுக்கு மேலாக தென்னிந்தியாவில் பிராந்திய தனித்தன்மையோட மிளகு, சரிங்களா, மிளகு ரொம்பவும் உடம்புக்கு நல்லது. மிளகு, லவங்கம், நறுமணப் பொருள், தென்னை இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பயிர் செய்யப்பட்டது. பொதுவான இதுக்கு மேலே இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பயிர் செஞ்சுருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய ஸ்டேட்டஸ் வந்து அவ்வளோ வந்து ஸ்பெஷலாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பொதுவாக வெவ்வேறு பருவ காலங்களில் இருபோக சாகுபடிகள் செய்யப்பட்டன. இது மண்ணின் உற்பத்தி சக்தியை பாதுகாத்தது. பொதுவாக வெவ்வேறு பருவ காலங்களில் இருபோக சாகுபடி. இந்த வருஷம் மழை நல்லா பெஞ்சதுனால முப்போகம் விளைஞ்சதுயா, நான் ரெண்டு போகம் விளைஞ்சது அப்படிம்பாங்கல்ல, அதான் சொல்கிறாங்க. இருபோக சாகுபடிகள் செய்யப்பட்டது. இது மண்ணோடைய உற்பத்தி சக்தியை வந்து நல்லா பாதுகாத்தது. அப்புறம் ஐரோப்பிய வருகைக்கு பின்னர் சோளமும் புகையிலையும் புதிய பயிர்களாக அறிமுகமாயின. இவங்க வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்துட்டாங்க. நான் அப்பயே சொன்னல, நம்ம விவசாயிகளை விட அவங்களுக்கு கொஞ்சம் அறிவு கம்மி தான் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம நல்ல பயிர் வகைகள்லாம் வந்து விளைவிச்சோம், சரிங்களா, நல்லா இருந்தோம். இவனுங்க வந்த உடனே எதை புகுத்தியிருக்கானுங்க, சோளம் புகுத்துனானுங்க, ஓகே நோ ப்ராப்ளம், சோளம் இவனுங்க ஊரில் தான் வந்து இருக்குது, ஓகே, சோளம் ஒரு சாப்பாட்டு பொருள் தான், நான் வேணான்னு சொல்லலை. புகையிலை இதையும் வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தியிருக்கானுங்க. விவசாய நிலத்தில் புகையிலையை நீங்கள் பயிரிடுங்க அப்படின்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணியிருக்கானுங்க. அறிமுகப்படுத்தியிருக்காங்கன்னு ஃபோர்ஸ் தான், சும்மா நம்ம பயிரிட மாட்டோம்ல, ஏன்னா நம்ம வேலையை பார்க்குறதுக்கு நமக்கு நேரம் சரியாக இருக்குன்னு சொல்கிறோம். வெளிநாட்டிலேருந்து வந்துட்டு இதையெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணி தான் இதை பண்ண வச்சுருக்கணும் கண்டிப்பாக. ஐரோப்பிய வருகைக்கு பின்னர் சோளமும் புகையிலையும் புதிய பயிர்களாக அறிமுகமாச்சு. பப்பாளி, அன்னாச்சி, கொய்யா, முந்திரி பருப்பு போன்ற புதிய பழ வகைகளும் தோட்டப்பயிர்களும் அறிமுகமாச்சு. அப்போ இதுக்கு முன்னாடி இந்த பப்பாளி, அன்னாச்சி, கொய்யா இந்த மாதிரியான இதெல்லாம் இங்கே இல்லை, இவங்க தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அவை மேலை நாடுகளிலிருந்து, குறிப்பாக அமெரிக்காவிலிருந்து வந்தவை. இந்த பப்பாளி அண்ணாச்சி சொன்ன உடனே யாருமே நம்ப மாட்டாங்க. பப்பாளி நம்ம ஊர் சாப்பாடு தான், அண்ணாச்சி நம்ம ஊர் பழம் தான், கொய்யாவும் நம்ம ஊர் தான் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா. ஆனால் என்ன சொல்கிறாங்க, இது எல்லாம் மேலை நாடுகளிலிருந்து, குறிப்பாக அமெரிக்காவிலிருந்து வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. உருளைக்கிழங்கு, மிளகாய், தக்காளி போன்றவையும் இந்திய உணவுகளோட இரண்டர கலந்து விட்டன. அதாவது உருளைக்கிழங்கு நம்ம ஊர் இது கிடையவே கிடையாது, சரிங்களா. இங்கே யாருமே உருளைக்கிழங்கு போட மாட்டாங்க. நார்த்தில் தான், குளிரான இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு போடுவாங்க. மிளகா, தக்காளி இதெல்லாம் வந்து நம்ம இந்திய உணவோட சேர்ந்துருச்சு. சேர்த்து போட்டு விடுவோமே, போட்டு விடுங்க அப்படின்ட்டாங்க, ஒரு சுவையாக இருக்கும் அப்படின்னு. கண்டிப்பாக தக்காளி வந்து அதிகப்படியாக உணவில் சேர்த்துக்கிற ஆளுங்க நிறைய பேர் இருப்பாங்க. தக்காளி இல்லாமல் செஞ்சு பாருங்கள், ஒரு தக்காளி பழம் 2 கிள்ளி அப்படியே புளிஞ்சு போட்டிருக்கலாம், நல்லா இருந்திருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. டேஸ்ட்டு உருளைக்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு சாம்பார் வச்சு சாப்பிடாம இருப்போம், நல்லா சாப்பிடுவோம். அதான் சொல்கிறாங்க, உருளைக்கிழங்கு மிளகா போடாமல் எப்படி சமைக்கிறது, காரம் இல்லாமல் எப்படி சாப்பிட்றது, அந்த லெவலுக்கு வந்துட்டோம் இல்லைங்களா? அதான் சொல்கிறாங்க. இந்த உருளைக்கிழங்கு, மிளகா, தக்காளி இதெல்லாம் இந்திய உணவுகளோட இரண்டரை கலந்துருச்சு. ஆனால் நம்ம இந்திய உணவுலாம் கிடையாது, நம்மளது வேற லெவலில் இருந்துச்சு, இதெல்லாம் கலந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இடைக்கால இந்தியாவில் நம்ம விவசாயம் எப்படி இருந்தது அப்படிங்கிறது. இந்த மாதிரி தான் இருந்தது விவசாயம். நம்ம விவசாயம் எப்படி இருந்தது, வெளிநாட்டிலேருந்து அவனுக்கு வந்தானுங்க, விவசாயத்தில் என்ன சேஞ்சஸை கொண்டு வந்தானுங்க, அந்த மாதிரிலாம் இருந்தது. அப்புறம் நீர்நிலைகளை பற்றி பார்த்தோம். அந்த நீர்நிலைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், என்னென்ன நீர்நிலைகள் தமிழகத்தில் இருந்தது அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இடைக்கால இந்தியாவில் விவசாயம் அல்லாத உற்பத்தி. அது என்னது விவசாயம் அல்லாத உற்பத்தி? அதாவது என்னென்னா, இப்போ விவசாயத்தில் கிடைக்கிற பொருள் என்னென்ன அப்படின்னா, இப்போ நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அதெல்லாம் வந்து விவசாயத்தில் கிடைக்கிற பொருள்னு சொல்கிறோம். என்ன இந்த விவசாயம் அல்லாத உற்பத்தி? அதாவது அது மண்ணிலிருந்து தான் நமக்கு கிடைக்குது. ஆனால் அது என்ன மாதிரி கிடைக்குது அப்படின்னா, இப்போ ஒரு மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா முளைச்சி தான் வருது, மண்ணில் தான் முளைச்சி வருது. அந்த மரத்தின் மூலமாக நம்ம டேபிள் சேர் செய்கிறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த படகு இருக்குது இல்லையா, மீன் பிடிக்க போகிற படகு, அந்த கலப்பை செய்கிறோம். இந்த மாதிரி நிறைய கைவினை பொருட்கள்லாம் செய்கிறோம் இல்லைங்களா. அந்த மாதிரியான பொருட்கள்லாம் விவசாயம் அல்லாத பொருட்கள். ஆனால் அந்த பொருட்கள் எல்லாம் மண்ணிலிருந்து தான் நமக்கு கிடைக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு விவசாயம் அல்லாத பொருட்கள் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம விவசாயம் அல்லாத உற்பத்தியை பற்றி பார்க்க போகிறோம். இந்திய பொருளாதாரம் முதன்மையாக வேளாண்மை சார்ந்ததாக இருந்த போதிலும் 17ஆம் நூற்றாண்டின் இறுதி வரை உலக அளவில் பெருமளவில் பொருள் உற்பத்தி செய்யும் நாடுகளில் ஒன்றாக இந்தியா இருந்துள்ளது. அதாவது விவசாயம் வந்து, அதாவது இந்தியா வந்து விவசாய நாடு, சரிங்களா? பெரும் அளவுக்கு விவசாயம் தான் நம்ம பண்ணுறோம் அப்படின்னு வந்து இருந்தோம். ஆனால் 17ஆம் நூற்றாண்டு வரைக்கும் உலக அளவில் பெரும் அளவில் பொருள் உற்பத்தி செய்கிற நாடுகளில் இந்தியாவும் ஒரு நாடாகவே இருந்தது 17ஆம் நூற்றாண்டு வரைக்கும். வேளாண்மை சாராத பொருட்கள் உற்பத்தி என்பது பக்குவப்படுத்தப்பட்ட வேளாண் பண்டங்களையும் கைவினைப் பொருட்கள் உற்பத்தியையும் குறிப்பதாகும். தான் சொன்னல, இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு உபயோகப்படாத பொருள் எது எது நிலத்திலிருந்து கிடைக்குது, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் சாராத உற்பத்தி பொருள். பக்குவப்படுத்தப்பட்ட வேளாண் பண்டங்களையும் கைவினைப் பொருட்கள் உற்பத்தியையும் குறிக்கிறது. என்னென்ன அந்த பக்குவப்படுத்தப்பட்ட வேளாண் பண்டங்கள்? இப்போது சர்க்கரை, எண்ணெய், துணிகள் ஆகியன பதப்படுத்தப்பட்ட பண்டங்கள் என்ற வகையில் கீழ் வருபவை. உலோகப் பொருட்கள், நவரத்தின கற்கள், பொன் ஆபரணங்கள், கப்பல் கட்டுமானம், அலங்காரத்துக்கு உபயோகப்படுத்துகிற மரம், அலங்காரத்துக்கு பயன்படுத்தப்படுற தோற்பொருட்கள் ஆகியன கைவினை உற்பத்தி பொருட்கள் பட்டியலில் இடம் பெறுவனவாகும். அதாவது என்னென்னா, இப்போது நம்ம நார்மலாக வந்து சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது மரத்துலேருந்து, செடியிலிருந்தோ கொடியிலிருந்தோ பறித்து வந்து ஒரு உணவுப் பொருளை சமைச்சு சாப்பிட்றோம். அது விவசாயம் சார்ந்த பொருள். சர்க்கரை நமக்கு டைரெக்டாக வந்து நம்ம விவசாயத்துலேருந்து கிடைக்குதா? கிடையவே கிடையாது. அதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்ட்ரிக்கு எடுத்துகிட்டு போகிறோம். கரும்பை ஃபேக்ட்ரிக்கு எடுத்துகிட்டு போய் அது இன்னும் நிறைய ப்ராசஸ்லாம் பண்ணி அதுக்கப்புறம் தான் நமக்கு சர்க்கரை கிடைக்குது. அப்போ அது விவசாயம் சார்ந்த விவசாயம் அல்லாத உற்பத்தி பொருள்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா நமக்கு கிடைக்கிறது கரும்பு தான். கரும்பு நம்ம டைரெக்டாக சாப்பிட்றோம், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை. அது அப்படி இல்லாமல் ஒரு பக்குவப்படுத்தி தான் நம்ம சர்க்கரையை சாப்பிட்றோம் இல்லைங்களா? அதான் சொல்கிறோம் பாருங்க முன்னாடியே, வேளாண்மை சாராத உற்பத்தி பொருள் என்பது பக்குவப்படுத்தப்பட்ட வேளாண் பண்டங்களையும், பக்குவப்படுத்தப்பட்டது தான் இந்த சர்க்கரை எல்லாமே, பக்குவப்படுத்தப்பட்ட வேளாண் பண்டங்களையும் கைவினைப் பொருட்கள் உற்பத்தியையும் குறிக்கிறது தான். அதில் தான் வர்றது இந்த சர்க்கரை, எண்ணெய், துணிகள். எண்ணெய் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கைன்னு சொல்கிறோம். நம்ம கடலெண்ணெய், நல்லெண்ணெய், அப்புறம் தேங்காய் எண்ணெய் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்த உடனே நம்ம கிடைக்கிறது கிடையாது. அதெல்லாமே இதை நம்ம கொண்டுட்டு போய் தேங்காய் அப்படின்னா தேங்காயை உடச்சி காய வச்சு அதுக்கப்புறம் அதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா செக்கில் போட்டு ஆட்டி அதுக்கப்புறம் நிறைய ப்ராசஸ்க்கு அப்புறம் தான் இந்த எண்ணெய் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கிது. எண்ணெயை வந்து சேர்த்துக்காதீங்க, உடம்புக்கு கெடுதல் அப்படின்னு நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. நம்ம வந்து கஞ்சி, கூழ் இந்த மாதிரியான எண்ணெய் சேர்க்காத பொருட்களை வந்து சாப்பிட்டோம்னா உடம்புக்கு நல்லது. அதாவது வேளாண்மை பொருள், விவசாய பொருளை வந்து டைரெக்டாக சாப்பிட்றது உடம்புக்கு நல்லதுங்க. இந்த மாதிரி பக்குவப்படுத்தி ப்ராசஸ் பண்ணி சாப்பிட்றது எல்லாமே கெடுதல் அப்படிங்கிற கணக்கில் தான் வரும். இப்போ நம்ம எண்ணெய் அதிக அளவில் சாப்பிட்றோம், அதனால தான் நம்ம உடற்பயிற்சி தேவைப்படுது. ஜிம்முக்கு போகிறோம், யோகா பண்ணுறோம். யோகா பண்ணுறது நல்லது தான், ஜிம்முக்கு போகிறது நல்லது தான், நான் இல்லைன்னா சொல்லலை. இந்த எண்ணெய் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு கெடுதல் அப்படிங்கிறது. அப்புறம் துணிகள். துணினா என்ன? பருத்தி, பருத்தியால் நெய்யப்பட்ட ஆடைகள், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிலத்துலேருந்து தான் கிடைக்குது. அந்த பருத்தி அப்படிங்கிறத நம்ம சாப்பிட்றோமா? கிடையவே கிடையாது. நம்ம உடலுக்காக, உடலுடைய நம்மளுடைய நாகரிகத்துக்காக தான் வந்து துணியை வந்து பார்த்திங்கன்னா நெய்கிறோம். இதுவும் விவசாயம் சாராத உற்பத்தி பொருள் தான். இதெல்லாம் பதப்படுத்தப்பட்ட வேளாண் பண்டங்கள் என்ற வகையில் கீழ் வருபவை. அடுத்தது பதப்படுத்தப்பட்ட வேளாண் பண்டங்கள் எது எது அப்படின்னா உலோகப் பொருட்கள். இந்த உலோகம் அப்படிங்கிறது நமக்கு மண்ணிலிருந்து தான் கிடைக்கிது, வேற எங்கேயும் கிடைக்கிறது கிடையாது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் சார்ந்தது தான். சார்ந்ததுன்னா என்ன? விவசாயம் அல்லாத உற்பத்தி பொருள். ஆனால் நமக்கு மண்ணிலிருந்து கிடைக்கிறதுனால வந்து விவசாயம் அல்லாத அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா நம்மளாக உருவாக்குறது கிடையாது, கிடைக்குது, அதை வச்சு நம்ம ஒரு ப்ராசஸ் பண்ணுறோம். உலோகம்னா தங்கம் எடுத்துக்கோங்க, நகை செய்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி உலோகப் பொருட்கள். நவரத்தின கற்கள், கற்கள்லாம் பூமி கடியிலிருந்து வெட்டி எடுக்கிறாங்க. அப்புறம் பொன் ஆபரணங்கள், கப்பல் கட்டுமானம், மரங்களை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா கப்பலை கட்டுறாங்க. அப்புறம் அலங்கார மரங்கள், மரத்தை வச்சு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அலங்கார பொருட்கள்லாம் செஞ்சு வைக்கிறாங்களே, டேபிள், சேரு, அப்புறம் பொம்மையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மரத்தாலே செதுக்கியிருக்காங்க. அப்புறம் தோல் பொருட்கள், தோல் பொருட்களை வச்சு பார்த்தீங்கன்னா நிறைய பர்ஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸில் கூட அந்த தோல் பொருளை வச்சு நிறைய ஆபரணங்கள்லாம் செய்கிறாங்க இல்லைங்களா, டிசைன்ஸ்லாம் போடுறாங்கல்ல, அதுக்காக இதெல்லாமே கைவினை உற்பத்தி பொருள் பட்டியலில் இடம்பெறுவது தான். இவைகளை தவிர ஏராளமான சிறு பொருட்களும் உற்பத்தி செய்யப்படுகிறது. அப்புறம் சந்தையின் இயல்பை பொறுத்தே உற்பத்தி திட்டமிடப்பட்டது. சந்தையின் இயல்பை பொறுத்து தான் உற்பத்தி திட்டமிடப்படுது. இப்போது சந்தையில் ஒரு பொருள் தேவை அப்படின்னா இந்த பொருள் ரொம்பவும் தேவையாக இருக்குது அப்படின்னு யார் அந்த பொருளை உற்பத்தி பண்ணுறாங்களோ அவங்ககிட்ட போய் சொல்லிடுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதை அனுப்புவாங்க.
இப்போ உற்பத்தி தேவையே இல்லை. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒன்று வச்சுக்கோங்களேன். இப்போது பருத்தி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்டாக் இருக்குது, துணி யாருமே அந்த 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 நேரத்தில் வாங்கவே இல்லை. அப்போது பருத்தியை வந்து இவங்க பயிரிட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ வந்து துணியை வந்து யாருமே அதிகம் வாங்குறது இல்லை, ஏற்கனவே உற்பத்தி பண்ணுற துணிகள் அதிகமாக அப்படியே கிடக்குதான் அப்படிம்பாங்க. அதை விட்டுவிட்டு பருத்தியை சும்மா உற்பத்தி பண்ணி உற்பத்தி பண்ணி அனுப்பணும் அப்படின்னா அங்கே வாங்குறதுக்கு ஆள் இருக்காது. ஏற்கனவே இருக்கிற துணியே விலை சேலாகாமல் இருக்குது. இப்போ நீ மறுபடியும் அனுப்பிச்சு இதை நான் ப்ராசஸ் பண்ணி வச்சு என்ன பண்ண போகிறேன், அதனால் வேண்டான்றுவாங்க. அதான் சொல்கிறாங்க, சந்தையின் இயல்பை பொறுத்தே உற்பத்தி திட்டமிடப்பட்டது. உற்பத்தியில் பெரும்பகுதி கிராம அல்லது கிராம பகுதிகளின் உள்ளூர் பயன்பாட்டை கருத்தில் கொண்டே செய்யப்பட்டது. உற்பத்தியில் பெரும்பகுதி கிராம அல்லது கிராம பகுதிகளின் உள்ளூர் பயன்பாட்டை கருத்தில் கொண்டே செய்யப்பட்டது அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போது நம்ம சாப்பிட்ற பொருளை உற்பத்தி செஞ்சோம் அப்படின்னா அது வீணாகாது, அது நம்ம தினமும் சாப்பிட்றது சாப்பிட்ருவோம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறது விவசாயம் அல்லாத பொருள் உற்பத்தி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ தேவையே படலை ஒரு பொருள். இப்போ பருத்தி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ துணி அதிகமாக இருக்குது, தேவையே இல்லை அப்படிங்கும்போது நம்ம பருத்தின்னு வந்து பயிரிட தேவையில்லை. அந்த இடத்துல ஒரு உணவுப் பொருள் பயிரிடலாம், பருத்தி பயிரிட வேண்டிய இடத்துல. அதான் சொல்கிறாங்க, உற்பத்தியின் பெரும்பகுதி கிராம அல்லது கிராம பகுதிகளின் உள்ளூர் பயன்பாட்டை கருத்தில் கொண்டு தான் செய்யப்பட்டுச்சு. உள்ளூரில் இப்போ அது நமக்கு தேவையா? தேவையில்லைப்பா, இப்போ வந்து இது ரொம்பவும் ஸ்டாக் இருக்குது, அதனால் தேவையில்லை, நம்ம வேற ஒரு உணவு தானியம் வந்து பயிரிடுவோம். அதுதான் திட்டமிட்டு பயிரிடுறது. இப்பொருட்கள் அடிப்படை பயன்பாட்டு பொருட்களான மட்பாண்டங்கள், உலோகத் தட்டுகள், கலப்பை போன்ற கருவிகள், மரத்தால் செய்யப்பட்ட பொருட்கள் மற்றும் முரட்டு துணி வகைகளையும் இருந்தன, வகைகளாகவும் இருந்தன. அதாவது இந்த பொருட்கள்லாம் என்னென்னா தேவை அப்படின்னா உற்பத்தி செய்கிறாங்க, தேவை இல்லை அப்படின்னா வச்சுருங்க. இப்போ மட்பாண்டங்கள் சொல்கிறீங்க, மண் அள்ளிட்டு வந்து பாண்டங்கள் செய்கிறீங்க, ஏற்கனவே நிறைய மட்பாண்டம் இருக்குது, அப்போ தேவையே கிடையாது, அதெல்லாம் விற்ற பிறகு நம்ம மட்பாண்டம் செஞ்சுக்கலாம், தேவையில்லை. உலோக தட்டுகள் அதே தான், தட்டெல்லாம் விற்பனை ஆச்சு அப்படின்னா தான், விற்பனை ஆகலைங்கும் போது அதை சும்மா உற்பத்தி பண்ணி போட்டு என்ன பண்ண போகிறோம்? அப்புறம் கலப்பை போன்ற கருவிகள், மரத்தால் செய்யப்பட்ட பொருட்கள், உணவுப் பொருள்லாம் தினமும் வந்து சேல் ஆயிரும். ஏன்னா இப்போ தக்காளிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாள் தான் தாங்கும், கெட்டு போய்டும். அதுக்கப்புறம் தக்காளிலாம் தினமும் உற்பத்தி பஞ்சு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, மக்கள் வந்து உபயோகப்படுத்திகிட்டே இருப்பாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி மட்பாண்டம் ஒரு தடவை ஒரு வீட்டுக்கு ஒரு பானையை வாங்கிட்டு போனால் அந்த பானை அப்படியே இருக்க போகுது, பானை என்ன தீந்தா போக போகுது கிடையாது. அதனால் பயன்பாட்டை பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி செஞ்சாங்க. அந்த பொருட்கள் தான் இதெல்லாமே, மட்பாண்டங்கள், உலோகத்தட்டுகள், கலப்பை போன்ற கருவிகள், மரத்தால் செய்யப்பட்ட பொருட்கள் மற்றும் முரட்டு துணி வகைகள் இதெல்லாமே. அப்புறம் இப்பொருட்கள் வணிக சுற்றுக்குள் இடம்பெறவில்லை. இதெல்லாம் வணிக சுற்றுக்குள் இடம்பெறலை. வணிக சுற்றுக்குள் இடம் பெறவில்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? வணிகம்னா என்ன அர்த்தம்? வியாபாரம் பண்ணுறது. இப்போ உற்பத்தியாளர்கிட்டே நீங்கள் போய் ஒரு பொருளை வாங்கினீங்க அப்படின்னா அவர் விலை கம்மியாக சொல்லுவார். இப்போ ஒரு வணிகர்கிட்ட போய் நீங்கள் அந்த பொருளை வாங்கினீங்க அப்படின்னா உற்பத்தியாளர்கிட்ட இருந்து ஒரு 10 ரூபாய் கேட்டு வந்தாருன்னா அந்த வணிகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபாய் வச்சு 5 ரூபாய் விற்பார். அதுதான் வணிகம் அப்படிங்கிறது. இப்போது இது பொருட்கள் வணிக சுற்றுக்குள் இடம்பெறவில்லை அப்படின்னு என்னென்னா, உற்பத்தியாளரே தனது உற்பத்தி பொருளை சந்தையில் விற்கிறாரு. மட்பாண்டம் செய்கிறவர் அந்த குயவர் இருக்கார் இல்லைங்களா, அவரே வந்து நேரடியாக விற்றுருவார். உலோகத்தட்டை செய்கிறவர் அவரே நேரடியாக விற்றுவார். கலப்பை யார் செய்கிறாங்களோ செய்கிறவங்ககிட்டே போய் வாங்கிக்குவாங்க. படகு, கலப்பை எல்லாமே மரத்தால் செய்யப்பட்ட அந்த படகு, டேபிள் சேரு அவங்களே செய்கிறாங்க, அவங்ககிட்ட நேராக போய் வாங்கிக்கலாம். இப்போது ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மட்பாண்டம் செய்கிறவர் யாருமே இல்லை அப்படிங்கும்போது ஒரு வியாபாரி அதை இந்த இடத்துல வாங்கி அந்த இடத்துக்கு கொண்டு போய் விற்பார். அந்த இடத்துல இல்லை அப்படிங்கிறது அதுதான் வணிகம். ஒரு இடத்துல இல்லாத பொருளை ஒருத்தர் அந்த இடத்துல இந்த பொருள் இல்லை, மக்களுக்கு தேவைப்படுது, நம்ம வாங்கிட்டு வந்து விற்போம் அப்படிங்கிறது தான் வணிகம். இப்போ இந்த பொருட்கள்லாம் வணிக சுற்றுக்குள்ளேயே இடம் பெறலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா உற்பத்தியாளர்களே அவங்களோட உற்பத்தி பொருட்களை சந்தையில் நேரடியாக வித்துறாங்க. செலவாணி பெரும்பாலும் பண்டமாற்று முறையாகவே இருந்திருக்க கூடும்னு சொல்கிறாங்க. செலவாணின்னா என்ன? விற்பனை செய்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடைக்கு நீங்கள் போனீங்கன்னா காசை கொடுத்து என்ன ஒரு பொருளாக இருந்தாலும் வாங்கிட்டு வந்துடலாம். அப்போல்லாம் அப்படி கிடையாது, பண்டமாற்றாக இருந்தது. பண்டமாற்றில் 1 கிலோ உப்புக்கு 1 கிலோ அரிசின்னு இருந்துச்சு. உப்புக்கும் அரிசிக்கும் சமமான விலை. அதே மாதிரியே ஒவ்வொன்றுக்கும் ஒரு விலை இருந்துச்சு. 1 கிலோ தக்காளிக்கு ஒரு விலை, 1 கிலோ வெங்காயத்துக்கு ஒரு விலை இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டுக்கு ஒரு 2 கிலோ தக்காளியை கொடுத்துட்டு 1 கிலோ உப்பு வாங்கிட்டு வருது, 2 கிலோ வெங்காயத்தை கொடுத்துட்டு 1 கிலோ அரிசியை வாங்கிட்டு வருது. ஒரு தோராயமாக சொல்கிறேன் நான். அந்த மாதிரியான விலை இருக்கும். இப்போது உப்புக்கும் அரிசிக்கும் சம விலை, 1 கிலோ உப்புன்னா 1 கிலோ அரிசி அப்படின்ற மாதிரி சம விலை இருந்தது. அதான் செலவாணி அப்படிங்கிறது. செலவாணி பெரும்பாலும் பண்டமாற்ற முறையாகவே இருந்திருக்கக்கூடும். நாணயமே எல்லா இடத்துலையும் பயன்படுத்தலை. பொருளாதார ரீதியாக எது முக்கியமானதாக இருந்ததென்றால் தனித்திறன் பெற்ற தொழிலாளர்களால் நகர்ப்புறம் சார்ந்த மேட்டுக்குடி மக்கள் மற்றும் கிராமப்புற செல்வந்தர்களுக்கு அதிகம் தேவைப்படும் பொருட்களை சிறப்புடன் உற்பத்தி செய்வதாகும். பொருளாதார ரீதியாக எது முக்கியமானதாக இருந்தது அப்படின்னா தனித்திறன் பெற்ற தொழிலாளர்களால். இப்போது நகர்ப்புறம் சார்ந்த மேட்டுக்குடி மக்கள்னு சொல்லிட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையான ஒரு நல்லா ஒரு ஜமீன்தார் உட்கார்ற மாதிரி ஒரு சேரை வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படின்னு ஒருத்தர்கிட்ட போய் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து அதை செதுக்கி நீட்டாக அந்த சேரை வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பார். அந்த நாற்காலியை அரசர் உட்கார்றதுக்கு ஒரு இது இருக்கும் இல்லையா, அரியாசனம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதாவது கேட்பாங்க இந்த மேட்டுக்குடி மக்கள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக ஒரு முக்கியமான ஒரு பொருளாக இருந்தது. இதுதான் முக்கியமானதாக இருந்தது. நகர்ப்புறம் சார்ந்த மேட்டுக்குடி மக்கள் அப்புறம் கிராமப்புற செல்வந்தர்களுக்கு அதிக தேவைப்படும் பொருட்களை சிறப்போட உற்பத்தி செய்கிறது தான் பொருளாதார ரீதியாக முக்கியமாக இருந்தது. இவ்வுற்பத்தி வெளிச்சந்தையை மனதில் கொண்டு செய்யப்படுவதாகும். இவ்வகை பொருட்கள் உற்பத்தி மையங்கள் பெரும்பாலும் நகர்ப்புறங்களில் அல்லது நகர்ப்புறங்களின் அருகே உள்ள கிராமப்புறங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருந்தது. இந்த உற்பத்தி மையங்கள் தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்களா உடனே, அதெல்லாம் நகர்ப்புறங்களில் இருக்கும், இல்லை நகர்ப்புறங்கள் பக்கத்தில் இருக்க கிராமங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கும். இவங்க கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. அப்படின்னா நல்ல விலைக்கு விற்கலாம். இப்போ ஒரு அரியாசனம் செஞ்சாங்கன்னா ஒரு நல்ல விலைக்கு விற்கலாம் அப்படின்ற மாதிரி. கைவினைஞர்கள் தனியாகவோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுடனோ வீட்டில் இருந்தோ அல்லது தொழிற்கூடத்திலோ வேலை செய்தாங்க. இந்த கைவினைஞர்கள் வந்து தனியாகவோ இல்லை அவங்க குடும்ப உறுப்பினர்கள் கூட வீட்டில் இருந்தே கூட வேலைகள்லாம் செய்வாங்க. அந்த மாதிரி இல்லை தனியாக தொழிற்கூடம் ஒன்று வச்சுருப்பாங்க, அவங்களுக்குனே தனியாக ஒரு இடம் வச்சுருப்பாங்க, அங்கிருந்தும் வந்து பார்த்திங்கன்னா வேலைகளை அவங்க செஞ்சாங்க. அப்புறம் முகலாய அரசில் மிகப்பெரிய தொழிற்கூடங்கள் கர்கானா அப்படின்ற பெயரில் பல கைவினைஞர்களை பணியில் அமர்த்தி செயல்பட்டன. அதாவது இந்த கைவினைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா தனியாக அவங்க வீட்டிலே வச்சு செய்யலாம், அப்படி இல்லையா அவங்க குடும்ப உறுப்பினர்களோட சேர்ந்து அந்த வேலையை செய்யலாம், குடும்பமே அந்த வேலையை செய்கிறதா இருக்கட்டும். இப்போ இந்த நகையெல்லாம் செய்கிறாங்க இல்லைங்களா, மோதிரம் பண்ணுறது, செயின் பண்ணுறது, ஒரு ஃபேமிலி போனீங்கன்னா அந்த ஃபேமிலியில் தாத்தா, பையன், பேரன் எல்லாமே அதே தொழிலில் இருப்பாங்க. அதான் சொல்கிறாங்க, கைவினைஞர்கள் தனியாகவோ அல்லது குடும்ப உறுப்பினர்களோடையோ இல்லை தொழிற்கூடங்கள் தனியாக வச்சோ செய்வாங்க. அது மாதிரி முகலாய அரசு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா ஒரு மிகப்பெரிய தொழிற்கூடத்தை வந்து அமைச்சிருக்காங்க இந்த கைவினை பொருட்கள் செய்கிறதுக்குன்னே. அதோடைய பேர் கர்கானா அப்படின்ற பேரில் வந்து இருந்திருக்கு. அந்த கர்கானாவில் நிறைய கைவினைஞர்களை அவங்க பணியில் அமர்த்தி வேலையை வாங்கினாங்க. அதாவது இவங்க தனியாக போய் வந்து அந்த வேலையை செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், செய்கிறதுக்கும் அங்கே செய்கிறது வித்தியாசம் இருக்குது. தனியாக செஞ்சாங்க அப்படின்னா அவங்க ஒரு வேலையை வச்சு விற்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அந்த கர்கானாவில் வேலை செய்யும்போது நம்ம தனியாக செஞ்சால் செய்கிறத விட கர்கானாவில் சம்பளம் அதிகமாக தான் கொடுக்குறான்னு கைவினை கலைஞர்கள் அங்கேயே போய் வந்து பார்த்தீங்கன்னா வேலையை செய்வாங்க. இல்லை ஒரு சிலர் ரொம்ப ஃபேமஸான ஆளாக இருந்தால் எனக்கு கர்கானாலாம் வந்து வேலை செய்ய விருப்பம் இல்லை, நானே தனியாக நல்லா சம்பாதிக்கிறேன் அப்படின்னு அவங்க வராமல் இருப்பாங்க. அது அவங்கவுங்களோட விருப்பம். வேலை வேணும் அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கைவினை கலைஞர் தொழில் செய்கிறாரு அப்படின்னு ஒரு முதல் போடணும் இல்லையா, அந்த முதல் இருக்கிறவங்க தனியாக செய்கிறாங்க. முதல் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ கர்கானாவுக்கு போனால் நமக்கு தொழில் தெரியும், ஆனால் முதலுக்கு பணம் இல்லை, கர்கானாவுக்கு போனால் அவங்க எல்லாம் கொடுத்துருவாங்க, நம்ம வேலையை மட்டும் செஞ்சு கொடுத்தா நமக்கு சம்பளம் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி எல்லாம் கூட இருக்கும் இல்லையா. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் அல்லாத உற்பத்தி அப்படிங்கிறது. இது எல்லாமே மண்ணில் இருந்து தான் கிடைக்கிறது, ஆனால் விவசாயம் பண்ணிலாம் இல்லை, விவசாயம் அல்லாத உற்பத்தி இதெல்லாமே. ஸோ இதுதான் இடைக்கால இந்தியாவில் விவசாயம் அல்லாத உற்பத்தி.